புரட்டாசி மாதம் வந்துவிட்டால் ஒரு நல்ல செய்தியும் ஒரு கெட்ட செய்தியும் காத்திருக்கும். நல்ல செய்தி, அம்மாக்கள் தினந்தோறும் கோயிலுக்கு செல்வது. கெட்ட செய்தி, வீட்டில் அசைவத்திற்கு தடை விதிப்பது. ஹோட்டலுக்கு சென்று சாப்பிடலாம் என்றால் கூட அம்மாவின் கோபம் கலந்த பாசமான கட்டளை நம்மை தடுத்துவிடும். வருடத்தில் பன்னிரண்டு மாதங்கள் இருக்கும் பொழுது ஏன் புரட்டாசி மாதம் மட்டும் அசைவம் சாப்பிடக்கூடாது? பெருமாளை வணங்கச் செல்வதால் என்பதற்காகவா? பிறகு ஏன் வேறு மாதங்களில் கோவிலுக்கு செல்லும் பொழுது அசைவம் சாப்பிடுகிறோம்? இந்த புரட்டாசி மாத விரதம் மற்றும் அசைவம் ஒதுக்குவதின் பின்னணியில் அறிவியல் சார்ந்த காரணங்களும் உடல் சார்ந்த விஷயங்களும் உள்ளடங்கி இருக்கிற இருக்கிறது. புரட்டாசி மாதத்தில் வெயிலும் காற்றும் குறைந்து மழை ஆரம்பிக்கும் காலமாகும். ஆனால் பூமி குளிரும் அளவு மழை பொழிவு இருக்காது. மார்ச் ஏப்ரல் மாதத்தில் இருந்து தொடர்ந்து இருந்த பூமியின் வெப்பத்தை பூமி குறைக்க ஆரம்பிக்கும். மழை ஆரம்பிக்கும் போது பூமியின் சூடு மெல்ல மெல்ல குறைந்து சூட்டை வெளியே கிளப்பிவிடும் காலம் அது. ஆகையால் இது வெயில் காலத்தை விடவும் கெடுதல் தரக்கூடியது. ஏற்கனவே பூமியிலிருந்து உஷ்ணம் வெளிவருவதால் இந்த காலத்தில் அசைவம் சாப்பிடுவது உடல் சூட்டையும் அதிகப்படுத்தி உடல் நலத்தை சீர்கெடுக்கும். இவ்வாறு சூடு அதிகரிப்பதால் வயிறு மற்றும் செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் அதிகம் ஏற்படும். இதை தவிர்ப்பதற்காகவே தான் புரட்டாசி மாதத்தில் அசைவம் வேண்டாம் என்று நமது முன்னோர்கள் ஒதுக்கி இருக்கிறார்கள். சரியாக பெய்யாத மழை மற்றும் தட்பவெப்பநிலை மாறுதல் போன்றவற்றால் நோய் கிருமிகள் தாக்கம் அதிகரித்து காய்ச்சல், சளி போன்ற உடல்நல பிரச்சனைகள் உருவாக வாய்ப்புகள் அதிகம். இதை துளசி கட்டுப்படுத்தும். இதனால்தான் புரட்டாசி மாதம் அசைவை தவிர்த்து விரதம் இருந்து பெருமாளுக்கு உகந்த மாதமாய் வைத்து வழிபட்டு வந்துள்ளனர். வெறுமென எதையும் செய்தாமல் அதற்கும் ஒரு கட்டுப்பாடு வைத்து மக்கள் அதை தவறாமல் கடைபிடிக்க வேண்டும் என்று இவ்வாறான செயல்களை முன்னோர்கள் செய்துள்ளனர். ஆன்மீகம் என்பதையும் தாண்டி அதன் பின்னணியில் மருத்துவம் மற்றும் அறிவியல் இருப்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.